ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhaksha kitchen. வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்து லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நான் எக் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை சைடில் லைட்டாக கீரல் போட்டுட்டு நம்ம இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், இல்லாட்டி முட்டை கருகி போயிடும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு பொரிய விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போது கீறி வச்ச 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போது தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா அந்த மூணையும் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ kulambu மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். kulambu மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பபிள்ஸ் விட்டு கொதி விட்டு வரணும். இன்னொரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுட்டு இப்போ எண்ணெய் பிரிஞ்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்ச எக்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு எக்கில் மசாலாலாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு டேஸ்டியான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இட்லி, தோசை, பூரி இந்த மாதிரி டிஃபனுக்கு நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.